கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 49வது சங்கீதம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது: ஒருவன் ஐஸ்வர்யவனாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. சில நேரங்கள்ல சில வீடுகள் திடீரென்று பணக்காரர்களாக மாறுவார்கள், வசதி படைத்தவர்களாக மாறுவார்கள். செல்வம் பெருகும், வீட்டினுடைய அளவு பெரிதாகும், வீட்டிலே வரக்கூடிய மாடலிங் ஹவுஸ், அந்த வீட்டை அலங்காரப்படுத்துவதற்கென்று ஏராளமான பணங்களை எல்லாம் செலவழிப்பார்கள். இப்படிப்பட்ட மக்களை பார்க்கும் பொழுதெல்லாம் சிலர் பயப்படுவார்கள். இவன் பணத்தை கொண்டு எதையும் செய்து விடுவானோ, இப்படிப்பட்ட வசதியினால எதையும் செய்து நம்மை மடங்கடித்து விடுவானோ அப்படின்னு நினைக்கலாம். அதனால இங்க வாசனை என்ன சொல்லுகிறது பாருங்கள்: ஒருவன் ஐஸ்வர்யவனாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாத. இந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நிரந்தரம் கிடையாது. அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், அவன் மரிக்கும் போது ஒன்றும் கொண்டு போவதில்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை என்று வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அதனாலதான் நீங்க என்னுடைய வாழ்க்கையில நான் வசதி படைத்தவர்களோடு எனக்கு பழக்கம் ஏற்பட்டாலும் அவர்களை கண்டு பயப்படுவதில்லை. அவர்களை நேசிப்பேன். ஆனால் தங்களுடைய பணத்தினால எதையும் செய்து விடுவார்களோ என்கிற பயம் வருவதில்லை. காரணம், அவைகளை விட அவர்களை விட மேலான ஆண்டவர், பணத்தினால ஒண்ணுமே செய்ய முடியாத நிலவுக்கு கொண்டு விடக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். அதனாலதான் ஆண்டவரே, மிகுந்த ஞானமாக எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஓட்டுவதற்குரிய பலனையும் கிருபைகளையும் தந்து வழிநடத்தும் ஆண்டவரே என்கிற சிந்தையோடு கூட நம்ம செயல்பட வேண்டியது அவசியம். பணக்காரனா மாறணும், பணக்காரனா மாறணும் அப்படிங்கிறத விட ஆண்டவரே வசதிகளை பெருகச் செய்யக்கூடிய ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். பயமற்ற வாழ்க்கை வாழ்வோம். மகிழ்ச்சியான வாழ்வினால் நம்முடைய உள்ளங்களை காத்துக்கொள்வோம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கையில நீர் எதை குறித்து பயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீரோ, யாரை குறித்து பயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீரோ, பயப்படாமல் வாழ உமக்கு மட்டும் பயந்து எங்களை நாங்கள் எல்லா நிலைகளிலும் காத்து கொள்ளக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.